தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வர ஏப்ரல் 23ஆம் தேதி appar சுவாமிகள் திருநாவுக்கரசு சுவாமிகளினுடைய குரு பூஜை. அதை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க எந்த பாடல் பெற்ற சிவன் கோவிலுக்கு போனாலும், எந்த பழமையான சிவன் கோவிலுக்கு போனாலும் அங்க நால்வர் சந்நிதின்னு இருக்கும். அதெல்லாம் கவனிச்சு பார்க்கணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் சொல்றேன். அந்த நால்வர் சந்நிதி இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற 4 பேருக்கு சமயக்குறவர்கள் அப்படின்னு பேரு. அவங்க 4 பேர் யாருன்னா, தேவாரம் பாடிய 3 பேர், ஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரசர் சுவாமிகள் என்கிற appar சுவாமிகள், சுந்தரர், இன்னொருத்தர் திருவாசகம் பாடிய மாணிக்க வாசகர். இந்த நால்வர் சந்நிதியில நின்னு அவங்களுக்குன்னே ஒரு பாட்டு இருக்கு, பூழியர் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன்கடல் போற்றி, இப்படி தொடங்குற அந்த பாட்டு பத்தி நான் உங்களுக்கு தனியா இன்னொரு பதிவுல சொல்றேன். அதெல்லாம் நம்ம சொல்லணும். அந்த நால்வர் சந்நிதியில நம்ம நிறைய பேரு திருநாவுக்கரசு சுவாமிகளை பார்த்திருக்கலாம். 3 பேர் தேவார மூவர்கள், ஞானசம்பந்த பெருமான், appar சுவாமிகள், சுந்தரர். அதுல திருநாவுக்கரசர் வயதில் மூத்தவர், தலங்கள் தோறும் சென்று சிவபெருமானை பாடியவர். திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, திருநாவுக்கரசர் சுவாமிகள் தான் கோவில்ல உழவார பணி அப்படின்ற ஒரு பணியை தொடங்கி வைத்தவர். நீங்க கோவிலுக்கெல்லாம் போனா கோவில்லாம் சுத்தமா வச்சுக்கணும். குப்பை போடுறது, கோவிலை அசுத்தம் பண்றது, இதெல்லாம் இருக்கவே கூடாது. கோவில்களில் தொண்டு செய்கிற உழவார பணியை செய்தவர் திருநாவுக்கரசர் சுவாமிகள், appar சுவாமிகள். appar எங்குற்றார் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் கேட்டதுனால அவருக்கு பேரு appar சுவாமிகள். எந்த அளவுக்கு திருநாவுக்கரசர் முக்கியமானவர் அப்படின்றதுக்கு சேக்கிழாரினுடைய பெரிய புராணத்துல இருந்தே நான் உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். சேக்கிழார் 63 நாயன்மார்களின் வரலாறையும் பாடுகிறார் இல்லையா, அதுதான் பெரிய புராணம். ஒவ்வொருவரினுடைய வரலாறை தொடங்கும் போதும் ஏதாவது அந்த ஊரினுடைய சிறப்பு, அந்த நகரத்தினுடைய சிறப்பு அப்படிதான் தொடங்கியிருப்பார். ஒருவரோட பேரை சொல்லி அவருடைய வரலாறை சேக்கிழார் தொடங்குகிறார் என்றால் அது 2 பேருக்கு தான். ஒருத்தர் திருநாவுக்கரசர், இன்னொருவர் மங்கையர்க்கரசியார். திருநாவுக்கரசர் வளர் திருத்தொண்டின் அப்படின்னா திருநாவுக்கரசரினுடைய appar சுவாமிகளுடைய வரலாற்றையே சேக்கிழார் பெருமான் தொடங்குகிறார். அவ்வளவு சிறப்புக்குரியவர் நாவுக்கரசர் என்று போற்றப்படக்கூடிய appar சுவாமிகள். அவருடைய பதிகங்களுக்கு தான் தேவாரம்னு பேரு. நான் உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய தேவார பதிகங்கள்லாம் சொல்லுவேன் இந்த பகுதியில. தேவாரம் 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 பாடணும், தேவார பதிகங்கள் பாராயணம் இப்படிலாம் சொல்றோமே, தேவாரம் அப்படின்றது ஞானசம்பந்த பெருமான், appar சுவாமிகள், சுந்தரர் இவங்க 3 பேரும் பாடின பதிகங்களுக்கு பொதுவா நாம வச்சிருக்கிற பேர். ஆனா appar சுவாமிகள் பாடிய பதிகங்களுக்குத்தான் தேவாரம்னு பேரு. ஞானசம்பந்த பெருமான் பாடிய பாடல்களுக்கு, பதிகங்களுக்கு திருக்கடை காப்புன்னு பேரு. சுந்தரர் பாடிய பதிகங்களுக்கு திருப்பாட்டுன்னு பேரு. நாம appar சுவாமிகள் பாடிய அந்த தேவாரத்தையே 3 பேர் பாடிய பதிகங்களுக்கும் தேவாரம் அப்படின்னு சொல்றோம். ரொம்ப அழகான வரலாறு திருநாவுக்கரசர் சுவாமிகளுடைய வரலாறு. சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரம் அன்றைக்கு நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்புகழூர் அந்த திருத்தலத்தில் சிவபெருமானோடு ஐக்கியமானவர் திருநாவுக்கரசர் சுவாமிகள். அதனாலதான் சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரத்துல அவருடைய குரு பூஜை வரும். இந்த வருஷம் ஏப்ரல் 23ஆம் தேதி வருது. திருமுனைப்பாடி நாடு, இதுதான் திருநாவுக்கரசர் அவதாரம் செய்த நாடு. அதுல ஊரு பேரு திருவாமூர். இந்த ஊரில் தான் அவதாரம் செய்தார் திருநாவுக்கரசர் சுவாமிகள். எத்தனை எத்தனை எத்தனையோ பதிகங்களை நமக்காக பாடி கொடுத்தவர். முக்கியமா நமச்சிவாய பதிகம் பாடி கொடுத்தார். இப்ப என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு நான் என்ன பரிகாரம் சொல்லுவேன் அப்படின்னா, பெரும்பாலும் நம்முடைய பதிகங்கள் பாசுரங்கள்ல இருந்து தான் நான் பரிகாரம் சொல்லுவேன். வேலை கிடைக்கணுமா இந்த பதிகம் சொல்லுங்க, திருமணம் நடக்கணுமா இந்த பதிகம் சொல்லுங்க, நீண்ட ஆயுள் வேணுமா இந்த பதிகம் சொல்லுங்க. இப்படித்தான் தேவார மூவர்கள் நமக்கு எத்தனை எத்தனையோ பதிகங்களை பாடி கொடுத்தார்கள். அதுல திருநாவுக்கரசர் பாடிய பதிகங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது நமச்சிவாய பதிகம். என்ன கஷ்டம் வந்தாலும் நமச்சிவாய அப்படின்னு சொன்னா அந்த கஷ்டம் தீரும். திருநாவுக்கரசர் சுவாமிகளை, appar சுவாமிகளை மன்னன் கடல்ல கல்லுல கட்டி தூக்கி போட்டான். சுண்ணாம்பு காலவாய்க்குள்ள அடைச்சான். யானையை விட்டு மிதிக்க சொன்னான். ஆனா appar சுவாமிகள் பயப்படவே இல்லை. நமக்கு நல்ல துணையாக இருப்பது நமச்சிவாயம்னு பாடினார். sotrunai vedhiyan சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் திருநாவுக்கரசர் சுவாமிகள் பாடிய இந்த பதிகத்தை நாம சொல்லணும். தினமும் சொல்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்னாலும் அவருடைய குரு பூஜை அன்றைக்கு அவரை வணங்கி அவர் நமக்காக பாடி கொடுத்த பதிகங்களை எல்லாம் நாம் பாராயணம் செய்ய வேண்டும். தரிசனம் நேயர்களுக்கு அதை நான் சொல்றேன். ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரம் அன்றைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்கள்ல appar சுவாமிகள் குரு பூஜை நடந்ததுன்னா அதுல போய் கலந்துக்கோங்க. நீங்க நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கிறீங்க அல்லது சீர்காழி பக்கத்துல இருக்கிறீங்க, மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கிறீங்கன்னா திருப்புகழூர் கோயிலுக்கு உங்களால போக முடியும் அப்படின்னா அங்க போய், ஏன்னா அந்த திருத்தலத்தில் தான் அவர் சித்திரை சதயம் நாளில் சிவபெருமானோட ஐக்கியமானார். அந்த வைபவத்துல போய் கலந்துக்கங்க. அல்லது வீட்டில் இருந்தபடியே அவரை மனதார நினைத்து அவர் நமக்காக பாடி கொடுத்த பதிகங்களை பாராயணம் செய்ய வேண்டும்.
எனக்கு appar சுவாமிகள் பாடினதுல ரொம்ப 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 பிடிச்ச ஒரு பதிகம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில நம்ம எல்லாருமே ஒரு பயத்தோட தானே இருக்கோம். எப்ப என்ன நடக்குமோன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குல்ல. வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்றது, உடம்புல ஆரோக்கியம் இல்லாம போயிருச்சுன்னா என்ன பண்றது, ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துருச்சுன்னா என்ன பண்றது, இப்படி நம்ம எல்லாருமே பயப்படுறோம்ல. எல்லாருக்குமே அந்த பயம் வரும். ஆன்மீக சொற்பொழிவாளரா இருந்தாலும் எனக்குமே சில சமயங்கள்ல ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற ஒரு பயம் இருக்கதானே செய்யும். அந்த மாதிரி சமயங்கள்ல நம்ம மனசுக்கு நம்பிக்கை தரக்கூடிய அற்புதமான பதிகத்தை திருநாவுக்கரசர் சுவாமிகள் பாடி கொடுத்திருக்கிறாரு. அந்த பதிகத்தை அவருடைய குரு பூஜை நாளில் கண்டிப்பா நாம பாராயணம் பண்ணணும். ரொம்ப அழகான பதிகம். சுண்ணவென் சந்தன சாந்தும் சுடர் திங்கள் சூலாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண் முரண் நேரும் அகலம் வலாய அறவும் திண்ணை கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. நாம பயப்படும்படியாக எதுவுமே இல்லை, எதுவுமே நம்மள பயப்பட வைக்கும்படியாக நடந்துடாது. நம்ம பயப்படும்படியான விஷயங்கள் எதுவுமே வராது. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை அப்படின்னு திருநாவுக்கரசர் சுவாமிகள் நமக்காக பாடி கொடுத்தார். இந்த பதிகங்களை எல்லாம் அவருடைய குரு பூஜை நாளில் நாம் பாராயணம் செய்ய வேண்டும். எங்களுக்கு பதிகம்னா என்னன்னே தெரியாதே, திருநாவுக்கரசர் சுவாமிகள் பத்தியே நீங்க சொல்லிதானே எங்களுக்கு தெரியுது அப்படின்னா கவலையே படாதீங்க. அன்றைய தினம் திருநாவுக்கரசர் சுவாமிகள் போற்றி, appar சுவாமிகள் போற்றி அப்படின்னு அவரை சில நிமிடங்களாவது நாம் மனதில் தியானம் செய்து வழிபாடு செய்கிற போது தலங்கள் தோறும் தலங்கள் தோறும் சென்று சிவபெருமானை தேவாரம் பாடி இந்த உலக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவார பதிகங்களை பாடிய அந்த அருளாளர், அந்த திருநாவுக்கரசர் நிச்சயமாக நமக்கு நல் வழி காட்டுவார். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.